தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் தாலுகா சில்லமரத்துப்பட்டியில் அமைந்திருக்கும் Maniratnam steel sofa furniture and welding workshop ஐந்து ஆண்டுகள் முடிந்து ஆறாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கும் இந்நாளில் வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களின் தனி சிறப்பு MS and SS gate grill work சிறந்த முறையில் ஆர்டரின் பேரில் செய்து கொடுக்கப்படும். Kerala model model roofing sheet roofing colour sheet சிறந்த முறையில் அமைத்து கொடுக்கப்படும்.
வாங்கண்ணே உட்காருங்கண்ணே வாங்கண்ணே
அண்ணே நம்ம புது வீட்டுக்கு ஜன்னல் நில கேட்டெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கல்ல அஹ் வீட்டுல எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்கண்ணே. அஹ் ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
அப்படியாண்ணே ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
அப்புறம்ண்ணே அக்கம் பக்கத்துலையும் கேட்டாங்க அஹ் எங்கப்பா அதெல்லாம் செஞ்சீங்கன்னு. அஹ் நம்ம கடையை சொல்லியிருக்கேனே, விசிட்டிங் கார்டு கையில் கொடுத்துருக்கேனே. அண்ணே அவங்க வந்தால் நல்ல முறையில் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருங்கண்ணே.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
அஹ் ஆடி பதினெட்டுக்கு நம்ம வீடு பால் காய்ச்சறோம்ண்ணே. அண்ணே அவசியம் வரணும்.
அண்ணே என்ன அன்னைக்கு தானே ஆடி பதினெட்டு அன்னைக்கு அஞ்சு வருஷம் முடிஞ்சு நாங்க ஆறாவது வருஷம் அடி எடுத்து வைக்கிறோம்ண்ணே. அன்னைக்கு நாங்களும் இங்க சாமி கும்பிட்றோம்ண்ணே. நாங்க சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்துடுறோம்ண்ணே. நீங்களும் வந்துடுங்க சாமி கும்பிட.
அப்படியாங்கண்ணே? அண்ணே நம்ம வீட்டு பால் காய்ச்ச முடிச்சுட்டு அப்படியே நம்ம கடைக்கு வந்துடுறோம்ண்ணே.
அண்ணே அப்புறம் முக்கியமான விஷயம்ண்ணே, நம்ம கேட்டு கிரில் மட்டும் இல்லைண்ணே, ஸ்டீல்ல வந்து உட்டு ஸ்டைல சோபாவும் கட்டில் கொடுக்குறோம்ண்ணே. உட்டு மாதிரி அந்த உட்டு பினிஷிங் தரமா கொடுத்துறோம்ண்ணே. குஷன் எல்லாம் போட்டு கொடுத்துறோம்ண்ணே. அப்புறம் லைட்டிங் போர்டும் நம்ம தெளிவா பண்றோம்ண்ணே. லைட்டிங் போர்டு எல்லாம் போட்டு செட் பண்ணி உங்க கடையில வந்து நீட்டா ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம்ண்ணே.
ஆ சரிண்ணே. ஆ ரொம்ப சந்தோஷம்ண்ணே. நான் வரேண்ணே.
சரிண்ணே வாங்கண்ணே.